கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் பல்லாயிரக்கணக்கான சிறுவர் பாலியல் துஷ்பிரயோக படங்களை வைத்திருந்த 82 வயது முதியவருக்கு 2 ஆண்டுகளுக்கு ஒரு நாள் குறைவான சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வில்லியம் லீ டேட் என்ற அந்த 82 வயது நபர் குழந்தை ஆபாச படங்களை வைத்திருத்தல் மற்றும் பரப்புதல் ஆகிய குற்றச்சாட்டுகளை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் உச்ச நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டார். இந்த விசாரணை 2019 தொடங்கியுள்ளது. அமெரிக்க அதிகாரிகள் குழந்தைகளுக்கான பாலியல் துஷ்பிரயோக பொருட்களை அதிக அளவில் பகிர்ந்த ஒரு IP முகவரியை அடையாளம் கண்டுள்ளனர். அந்த IP முகவரி பின்னர் இவருடன் இணைக்கப்பட்டது. 2022 ஆண்டின் டேட்டின் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட சாதனங்களில் 60,491 தனித்துவமான படங்கள் மற்றும் 2,272 தனித்துவமான வீடியோக்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இவற்றின் மொத்த இயக்க நேரம் 5742 மணி நேரம் மற்றும் 54 நிமிடங்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிபதியின் தீர்ப்பின்படி கைக்குழந்தைகள் உட்பட பருவமடையாத சிறுமிகளின் கொடூரமான பாலியல் துஷ்பிரயோகம் அவற்றில் சித்தரிக்கப்பட்டிருந்தது. வழக்கு விசாரணையின் போது டேட்டின் வழக்கறிஞர் 2 ஆண்டுகளுக்கு நிபந்தனை தண்டனை, அதாவது வீட்டுக்காவலில் தண்டனையை அனுபவிக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரினார். ஆனால் அரசு தரப்பு குற்றத்தின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு சிறை தண்டனை அவசியம் என்று வாதிட்டது. விதிவிலக்கான சூழ்நிலைகளில் மட்டுமே அந்த சலுகை வழங்கப்படும் என்றும் இந்த வழக்கில் அப்படி எதுவும் இல்லை என்றும் நீதிபதி தனது தீர்ப்பில் குறிப்பிட்டார். வைக்கப்பட்டிருந்த பொருட்களின் பயங்கர வன்முறை தன்மை மற்றும் மிகப்பெரிய அளவு ஆகியவை தண்டனையை அதிகப்படுத்தும் முக்கிய காரணிகளாக இருந்துள்ளன. இந்த 82 வயது நபர் பாதிக்கப்பட்டவர்களை தொடவோ அல்லது படம் பிடிக்கவோ இல்லை என்றாலும் அவர்களின் சுரண்டல் மற்றும் அடிமைத்தனத்தில் அவர் பங்கேற்றுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார் நீதிபதி. அந்த நபர் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டாலும் அதன் தீவிரத்தை குறைத்து மதிப்பிட்டதாக நீதிபதி கண்டறிந்தார். அந்த பொருட்கள் ஆராய்ச்சி நோக்கங்களுக்காக சேகரிக்கப்பட்டதாகவும் அவை சட்டவிரோதமானவை என்று தனக்கு தெரியாது என்றும் தனக்கு வயது வந்த பெண்களுடன் மட்டுமே ஆர்வம் என்றும் அந்த நபர் கூறிய வாதங்களை நீதிபதி நிராகரித்தார். அவர் தனக்கோ அல்லது நீதிமன்றத்துக்கோ பொய் சொல்கின்றார் என்று நீதிபதி கடுமையாக கூறினார். இந்த நபர் மீது இதற்கு முன் எந்த குற்றப்பதிவும் இல்லை. இந்த நபர் வியட்நாம் போரை எதிர்த்து அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு வந்தவர். அவர் ஆராய்ச்சியாளர், ஆசிரியர் மற்றும் வான்கூவர் துறைமுக ஊழியராக பணியாற்றியுள்ளார். மேலும் வான்கூவரின் ஜார்ஜஸ் ஸ்ட்ரைட் செய்தித்தாளை நிறுவியவர்களில் இவரும் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உடைமை குற்றச்சாட்டுக்கு 18 மாதங்களும் பரப்பிய குற்றச்சாட்டுக்கு 2 ஆண்டுகள், அதாவது ஒரு நாள் குறைவு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. விடுதலையான பிறகு டேட் 3 ஆண்டுகள் தகுதிக்கான் கண்காணிப்பில் இருப்பார். மேலும் 16 வயதுக்குட்பட்ட எவருடனும் தொடர்பு கொள்ளவும் இணையத்தை பயன்படுத்தவும் 10 ஆண்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் ஒரு DNA மாதிரியை சமர்ப்பிக்கவும் பாலியல் குற்றவாளி பதிவு மற்றும் தகவல் சட்டத்தின் கீழ் 20 ஆண்டுகளுக்கு இணங்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.